ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த 2026ஆம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்லபடியாக நடக்க போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு 4 கிரகங்களோட சுழற்சிகள் தான் சொல்கிறது, குரு, சனி, ராகு, கேது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுப கிரகம்னு கருதப்படக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் மார்ச் மாதம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் அவர் அப்படியே கடகராசிக்கு வந்து உச்சம் அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அதிசாரமாக சிம்மராசிக்கு வர்றார் நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் அங்கேயே வக்ரம் ஆகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கும்பம் சிம்மத்தில் தான் இருக்காங்க. அவங்க டிசம்பர் மாதம்தான் மகரத்துக்கும் கடகத்துக்கும் வரப்போகிறாங்க. மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் வரப்போகிறாங்க. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே இடத்துல தான் இருக்கார். அவர் எப்போ வக்ரம் ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வக்ரம் ஆகிறார், டிசம்பரில் வக்ர நிவர்த்தி ஆறார். இதுதான் இந்த பிளானட்டரி பொசிஷன். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பராபவ வருஷம் ஆரம்பிச்சிடுறது தமிழ். அந்த வருஷம் நல்ல மழை இருக்கும். டிசம்பர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இதுலேருந்தே நல்ல, அக்டோபர்லேருந்தே டிசம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். எல்லா ஏரியாலேயுமே நல்ல ஒரு மழை சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த கோல்டு ரேட்டு, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு தான் ஏறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகும் போதே கண்டிப்பாக, ஏன்னா தனக்காரகன் தங்கத்தெல்லாம் முதலீடு பண்ணுறவாலாம் நிறைய அதிகமாகிடும். அதனால் தங்கோட விலை ஏறிண்டு இருக்கும். இறக்கம்ங்கிறது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏறிண்டே தான் இருக்கும். 1.5 லட்சத்தை கூட தாண்டும் ஒரு பவுன் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதேமாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவாள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போதே நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். நிறைய அரசியல் மாற்றங்கள் இருக்கும். அதேமாரி இழப்புகள் இருக்கும். திரை உலகம் சொல்கிறோம் பாருங்க, அதில் நிறைய இழப்புகள் இருக்கும். சாதனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போடலாம். இந்த பதிவிலிருந்து நாங்கள் உங்களோட ஆன்மீக விஷயங்கள், சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஆன்மீக விஷயமா கீழே எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ராசி பலன். 2026ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லும்போதே அதிரடியான சுபிக்ஷம் தரும் ஆண்டாக உங்களுக்கு அமையும். சூப்பர்னே சொல்லலாம். தயவு செய்து நீங்கள் அதை ஏற்றுக்கணும். அட போங்க சார், கஷ்டத்துலேயே இருக்கேன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். உங்களோட ஜென்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு பகவான் இது வரைக்கும் உங்களோட ஜென்மராசியில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு மேலே உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறார். எப்பவுமே தனக்காரகன் உச்சமடைஞ்சான்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பான். அடுத்தபடியே நவம்பரில் 3ஆம் இடத்துக்கு வர்றார். அது ஒரு மாதம் தான் இருக்கார். ஏன்னா அதிசாரமாக நீ உஷாராக இருங்கிறதுக்காக தான் அந்த அதிசாரம். நல்ல இடத்துக்கு போனால் சந்தோஷமாக இருப்பா, நான் அடுத்ததுக்கு வருவேன், நான் உனக்கு நன்னா கவனிப்பேன் அப்படின்னு. இப்போ ஃபாரின்லேருந்துலாம் வரான்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு சென்ட் பாட்டில் எடுத்து வந்துடுவா. நம்ம அதை ஆசையோடு வாங்கினோன்னு இருப்பான், இதெல்லாம் வந்து சும்மா ட்ரெய்லர், நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வரேன். அதான் அந்த மாதிரி தான் குரு. அந்த வகையில் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். தொழிலில் முன்னேற்றம் வைப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, உழைக்கணும். உழைச்சா தான் அந்த சனி பகவான். உழைக்கலைன்னா அவர் கவுத்து விட்டுருவார், பாடத்தை கொடுப்பார். உழைச்சா ஏற்றத்தை கொடுப்பார். அந்த வகையில் உங்களோட பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஜூனுக்கு மேலே உங்களை பிடிச்சிக்கவே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு உயர்வு ப்ளஸில் போயிட்டே இருக்கும், நோ மைனஸ். நீங்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு கிடைக்கிறதுனால வருமானம் நல்லபடியாக இருக்கும். நிதி நிலைமை சூப்பராக இருக்கும். நிதி நிலைமையே சூப்பர். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம், கவலையே படாதீங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் தான் வருமே தவிர பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் வராது. ஆனால் ஜூன் வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இதுதான் வந்து ப்ரீகாஷன். பெரிய அளவில் மாற்றங்கள்லாம் வராது, கவனமாக இருங்க. அடுத்தபடி உத்தியோகம். உத்தியோகம் அருமை, அருமையான ஆண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அருமையான ஆண்டு. இப்போ தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு புன் சிரிப்பே வருது. பாடா, ஏன்னா உயர்வு கிடைச்சா தாங்க அந்த உத்தியோகம் சிறப்பு. ஒன்று பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை சம்பள உயர்வாவது கிடைக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னா பரவாயில்லைன்னு நம்ம சர்வை பண்ணுறதுக்காக உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த உத்தியோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக தொழில்.
கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க. ஜூன் வரைக்கும் அப்படியே அழகாக பண்ணிட்டு இருங்க. அலைச்சல் இருக்கும், கவனமாக பண்ணுங்கள். அந்த தொழில் வியாபாரம் ஜூனுக்கு மேலே நீங்கள் எந்த அளவுக்கு மன கஷ்டத்தோட பண கஷ்டத்தோட வேலை செஞ்சீங்களோ எல்லாம் அப்படியே ரிவர்ட் ஆகும், பெரிய முன்னேற்றம். அடுத்தபடியாக படிப்பு, குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிப்பேன். அதுவும் ஜூனுக்கு மேலே இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சோன்னா அடுத்தது அடி தூள் கலப்பி போயிட்டு இருப்பீங்க. அதுவும் half yearly, quarterly exam, half yearly எக்ஸாம்லாம் நல்ல மதிப்பெண் வரும். அந்த சுணங்கின குழந்தைகள் கூட நன்னா எழுந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடுவா. அந்தளவுக்கு ரொம்ப இந்த குழந்தை அண்ணா அடி அடித்தாலும் படிக்கவும் மாட்டேங்குதுப்பா, இது எங்கே தான் முன்னேற போகிறதோ என்ன தான் பிழைக்க போகிறதோ ஓ அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு அந்த குழந்தைகள் நன்னா படிக்க ஆரம்பிச்சிடுவா. அதேமாரி இந்த மிதுன ராசியில் இருக்கிற குழந்தைகளும் அப்படி தான், கொஞ்சம் சுணக்கமாக இருக்கீங்க, அப்போ ஒரு ஏற்றம் வரும். அடுத்தபடியாக வெளிநாட்டில் வசிக்கிற நமது அன்பர்கள், அருமை, நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிச்சுக்கலாம். நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அதனால் என்னென்னங்கிறத அழகாக பண்ணி பண்ணுங்கள், சூப்பர். அடுத்தபடியாக சுபகாரியங்கள், சுபகாரியங்கள் ஜூனுக்கு மேலே கண்டிப்பாக நடந்துடும். அதுவும் மிதுனராசி என்பவர்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நடந்துடும். ஏன்னா குரு வந்து ரொம்ப ஃபேவராக வரார். குரு ஃபேவரபுளாக வரும்போதே கண்டிப்பாக கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா புத்திரகாரகன் அவன் தான். கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துருவான். சூப்பரானது. அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு. கண்டிப்பாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் இல்வாழ்க்கை கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் தான். நிறைய பேருக்கு மைனஸ் தான். கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு மைனஸ் தான். ஒரு ஆர்வத்தோடு இல்லை இருக்கீங்க, பரவாயில்லை. அதாவது எப்படின்னா, இந்த ஒன்று இந்த வாழ்க்கை ஒன்று, மனைவி முன்னாடி போவாங்க, பின்னாடி கணவன் வருவார். இல்லைன்னா கணவன் முன்னாடி போவார், மனைவி பின்னாடியே வருவார். அதான் இந்த பாட்டு என்ன சொல்லுவாங்க, நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வாரேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி தான் சேர்ந்து போகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. அவாவா தனியாக போயின்னு இருப்பாள், தனியாக வந்துட்டு இருப்பாள். இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு இது, இந்த இணக்கமான உறவு அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த டைவர்ஸ் ஆன வாழ்க்கெல்லாம் கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். மறுமணம்னு எதிர்பார்க்குறா பாருங்க, அவளுக்கெல்லாம் டக்குன்னு மறுமணம் ஏற்பட ஆகிடும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமையும். அதுமாதிரி திருமண யோகம் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லிட்டேன். மறுமண யோகமும் கண்டிப்பாக உண்டு. அதுமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டுங்க. எங்கேயோ படுத்து கிடந்த நீங்கள் இப்போ பதவிக்கு வர போகிறீங்க. சில பேர் கடுமையாக உழைச்சிங்க, அதுக்கு உண்டான ஒரு இதுவே இல்லை, அங்கீகாரமே இல்லை. நீங்களும் என்னமோ நிறையா கை தட்டுறீங்க, எல்லா இதுலேயும் போய் கலந்துக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஒன்றும் கிடைக்கல. இப்போ கிடைக்கும். நல்ல ஒரு பதவி, அற்புதமான ஒரு பதவி, பொறுப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கலைத்துறை. நிறைய பேர் மிதுன ராசி அன்பர்கள் கலைத்துறையில் இந்த ரைட்டிங், வசனகர்த்தான்னு சொல்லுவா பாருங்க, ஆவா கதை, வசனம், டைரக்ஷன், அந்த மாதிரி கேமராமேன் இவாள்லாம் இருக்கா பாருங்க. அவள் அந்த பாடலாசிரியர் விட்டுப்பட்டின பாடலாசிரியர், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு.
சாதாரணமாக உழைச்சிருந்தவங்க இப்போ உச்சாணி கொம்புக்கு போக போகிறீங்க. அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சரியா? காசு இருக்குன்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்தபடியாக இந்த பங்குச்சந்தை, அதேமாரி ஷேர் மார்க்கெட் கண்டிப்பாக கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. விவசாயிகளுக்கு அமோகமான ஆண்டு. ஆனால் நவம்பர் மாதம் கொஞ்சம் அதிகமாக மழை இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. சரியா? மற்றபடி அமோகமான ஆண்டு இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. சரி, மாத வாரியாக பார்த்தீர்கள் என்றால் ஜனவரி மாதம் உங்களோட பொருளாதாரம் முன்னேற்றமாக இருக்கும். என்னதான் ஜென்மராசியில் குரு வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடி பிப்ரவரி மாதம் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும் அப்படி இப்படிங்கிற அளவுக்குலாம் நல்ல வீடு அமையும். அதுமாதிரி வெளிநாட்டிலேருந்து அவ சொந்த நாட்டுக்கு வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னா நல்லபடியாக ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கும். அதுமாதிரி மார்ச் மாதம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? உடல் ஆரோக்கியத்தில். ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக நிதி நிலைமை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து மே மாதம் உங்களோட முயற்சிகளின் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக ஜூன் மாதம் தாய் வழி உறவினர்கள், மாமன்மார்கள், மைத்துனன்மார்கள் அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது சந்தோஷமாக இருக்கும். அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் நடைபெறும். அடுத்தபடியாக ஜூலை மாதம் தைரியத்தோடு வேலை செய்வீங்க. அடி தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. எல்லாம் உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும், குடும்பத்தில் இருக்கிற பெண்களாகட்டும், யாராக இருந்தாலுமே. அடுத்தபடியாக ஆகஸ்ட் மாதம் உங்களோட வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு திருப்பம் இருக்குது, இன்பச் சுற்றுலா இருக்குது. ஜாலியாக சந்தோஷமாக ஜாலியோ ஜிம்கானான்னு போயிட்டு வாங்க. அடுத்தபடியாக செப்டம்பர் மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சரியா? லைட்டாக ஒரு மருத்துவ செலவு இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அக்டோபர் மாதம் பாக்கியங்கள் நிறைந்த மாதம். இப்போ தான் நீங்கள் நல்லா ஆண்டு அனுபவிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாரி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக நவம்பர் மாதம் உங்கள் உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு சூழல் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்கும். அடுத்தபடியாக டிசம்பர் மாதம் சூப்பர். அழகாக இந்த ஆண்டு நீங்கள் சூப்பராக ஆரம்பித்து இந்த ஆண்டு இறுதியில் சூப்பராக முடிக்க போகிறீங்க. மிதுனராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான ஒரு பொன் ஆண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா தனக்காரகன் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகிறார், பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஜென்மராசியில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பார்க்குற பார்வை சூப்பர். 5, 7, 9 விழுறது. ஜூனுக்கு மேலே அதிரடி ஆஃபர் சூப்பராக வரக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு ஏற்றம் மிகுந்த ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரம் அற்புதம். ஆருத்ரா, ஆருத்ரானாலே ரொம்ப அற்புதம். சிவபெருமான் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ஆதியும் அந்தமும் இல்லா எம்பெருமான் சிவபெருமான். அவனை வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான ஒரு சுப காரியங்கள் அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். சரியா? அடுத்தபடியாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ராமர். ஸ்ரீராமபிரானை வழிபாடு பண்ணுங்க. ஜெயராம் ஜெயராம் ஸ்ரீதாராம் ஜெயராம், ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கோ. ராமரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ராமரோட அருள் கிடைச்சாலே உங்களுக்கு இந்த ஆண்டு அருமையான ஆண்டாக அமையும். ஆக நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, ராம ராம சொல்லுங்க, ராமரை வழிபாடு பண்ணுங்க.
ஒட்டுமொத்தமாக இந்த மிதுனராசி என்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவனை வழிபாடு பண்ணுங்க எல்லாருமே. அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.